நம்ம இந்திய நாட்டினுடைய நிதியமைச்சர் nirmala sitaraman அவர்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மனசு, நினைச்சாலே அப்படியே புல்லரிக்குதுங்க. இங்கே பாருங்க, புல்லரிக்குது, எவ்வளோ பெரிய மனசு. அதாவது நம்ம தமிழ்நாட்டினுடைய ஒரு பாஜகவினுடைய மாநில தலைவர் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ஒரு சாதாரண சிம்பிளான குடும்பத்தில் பிறந்தவர், ஆடு மேய்ச்சி தன்னுடைய குடும்பத்தெல்லாம் வளர்த்தவர். அப்பேற்பட்ட ஒரு நபர் தொடர்ச்சியாக நீங்கள் தானே தம்பி சர்ச்சையெல்லாம் கிளப்பி இருக்கிறீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, இன்னைக்கு அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன், நான் வந்து சர்ச்சையை கிளப்புற வேலையை பார்க்குறேன், எவ்வளோ நாள் தான் நீங்கள் தாங்குவீங்க, இன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்திய நாட்டினுடைய ஒரு நிதியமைச்சரை டைரக்டாக இறங்கி வந்து நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒரு ரெஸ்ட்டை கொடுத்துட்டு இன்னைக்கு அவங்க சர்ச்சையை கிளப்பி விட்டுருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். எவ்வளோ பெரிய ஒரு மனசு. ஸோ இன்னைக்கு nirmala sitaraman அவர்கள் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி விட்டுருக்காங்க. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றது பார்க்க போகிறோம். உள்ளபடியே ரொம்ப ஒரு வேதனையான விஷயம், அதாவது ஒரு தொழில் அதிபருக்கே இந்த நிலைமை அப்படின்னா இந்திய நாட்டில் ஒரு சாதாரண சாமானிய மனிதர்கள் வாழ்வது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
பெரும்பாலும் எல்லாருமே தெரிஞ்சிருக்கும், பட் இருந்தாலும் ஷார்ட்டாக மட்டும் சொல்லிடுறேன். அதாவது நம்ம நிதியமைச்சர் nirmala sitaraman அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து குறிப்பாக கொடிசியா வளாகத்தில், கோயம்புத்தூர்ல இருக்க கொடிசியா வளாகத்தில் ஜிஎஸ்டி கலந்தாய்வு கூட்டம் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஜிஎஸ்டி கலந்தாய்வு கூட்டத்துக்கு யார் யாருக்கெல்லாம் அழைப்பு கொடுத்துருக்கிறாங்க அப்படின்னா அந்த சுத்து வட்டார பகுதியில் இருக்கிற தொழில் அதிபர்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல இந்த ஜிஎஸ்டி கலந்தாய்வு கூட்டம்னா என்ன, அதாவது என் ஜிஎஸ்டி சம்மந்தமாக எனக்கு ஒரு சில டவுட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த என்னோட டவுட்ஸை வந்து அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் நான் உங்கள்கிட்ட கேட்கலாம். ஸோ அதற்கு நீங்கள் கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுக்கலாம். ஸோ இதுதான் ஒரு கலந்தாய்வுகள் என்பது. ஏன்னா ஜிஎஸ்டி அப்படின்னு வருகின்ற பொழுது நமக்கு நிறைய டவுட்ஸ் எல்லாமே இருக்கும். எதுக்கு ஜிஎஸ்டி போடுறாங்க, எதுக்கு தேவையில்லாம போடுறாங்க, எதுக்கு தேவையோட போடுறாங்க, இதுக்கு போடலாமா இதுக்கு போடக்கூடாதா அப்படின்ன மாதிரிலாம் நம்ம நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ அந்த டவுட்ஸை கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கொள்வதற்காக தான் அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற தொழில் அதிபர்கள் எல்லாத்துக்குமே அழைப்பு கொடுத்து நீங்கள் வாங்க வந்து கலந்துங்க அப்படின்ற மாதிரி அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் அந்த கொடிசியா வளாகத்தில் நிறையா தொழில் அதிபர்கள் எல்லாமே வந்து கலந்துக்கிட்டாங்க. ஜிஎஸ்டி சம்பந்தமாக கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வைப்பதற்கு அதில் கலந்துக்கிட்டாங்க. முதல்ல இந்த விஷயத்தில் நம்ம பாஜகவை பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா பொதுவாகவே நம்ம பாஜக வந்து மக்கள்கிட்ட வந்து கருத்து கேட்பது என்பது, அதேமாதிரி கலந்தாய்வுகள் என்பது பண்ண மாட்டாங்க. அவங்க சட்டமன்ற நாடாளுமன்றத்திலே பண்ண மாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் முதல்ல அவங்க ஜிஎஸ்டி கலந்தாய்வு கூட்டம்னு ஒன்று வச்சதே மிகப்பெரிய ஆச்சரியம். ஆனால் இந்த ஆச்சரியத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் இருக்குமா அப்படின்றது எதிர்வருங்காலங்களாக நம்ம பார்க்க முடியும். ஓகேவா? சரி, முதல்ல அவங்க கலந்தாய்வு கூட்டத்துக்கு போட்டதுக்கு நம்முடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அந்த கலந்தாய்வு கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் அவர்களும் கூட கலந்துருக்காரு. அவர் தான் என்ன பண்றாரு, ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறார். இந்த கேள்விக்கு தான் வந்து நம்ம nirmala sitaraman பதில் சொல்லியிருக்காங்க. அதன் மூலமாக தான் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து வெடிச்சிருக்கு. அதாவது அவர் என்ன கேட்குறாருன்னா, ஏங்க இங்கே வாங்க, நீங்கள் வந்து பண்ணுக்கு வந்து ஜிஎஸ்டி போடுறீங்க, ஓகே, அதே பண்ணுக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க, அதே மாதிரி இந்த பண்ணுக்குள்ளே ஜாம் வச்சா அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்க, கார வகைகளுக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்க, இனிப்பு வகைகளுக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்க, இதனால் வந்து என் ஹோட்டலில் இருக்க கம்ப்யூட்டரே வந்து குழம்பி போயிருதுங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இதுக்கு nirmala sitaraman அவர்கள் வந்து பதில் சொல்லிட்டாங்க. ஓகே, அது வந்து அப்பயே முடிஞ்சிருச்சு. அவங்க ஏன்னா இது கலந்தாய்வு கூட்டம் தானே, உங்களோட டவுட் நீங்கள் கேட்குறீங்க, உங்களோட டவுட்டுக்கு வந்து அவங்க பதில் சொல்கிறாங்க. ஸோ அது கலந்தாய்வு கூட்டம் முடிஞ்சுச்சு. ஆனால் அப்படி இருந்த போதிலும் கூட நேற்று நைட்டு திடீர்னு ஒரு வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரல் ஆகுது. அதாவது nirmala sitaraman அவர்கள்ட்ட போய் இந்த annapoorana srinivasan அவர்கள் என்ன பண்றாரு, குனிஞ்சு போய் மன்னிப்பு வந்து கேட்குறாரு. அதுவும் வந்து ஒரு ஹோட்டலுக்குள்ள பர்சனலாக அவர் போய் வந்து மன்னிப்பு கேட்குறாரு, உங்கள்கிட்ட நான் பேசுனது தவறு தான் அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாரு. ஸோ இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரல் ஆன உடனே தான் எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் இந்த annapoorana srinivasan அவர்கள் தானாக மன்னிப்பு கேட்கல, அவர் மிரட்டப்பட்டு மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டுள்ளார் அப்படின்ற மாதிரி தங்களுடைய கருத்துக்களை பதிவேற்றங்கள் பண்ணுறாங்க. ஸோ வந்து அவர் உள்ளபடியே மிரட்டி தான் மன்னிப்பு கேட்க வச்சாரா அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய பார்வையில் கண்டிப்பான முறையில் மிரட்டி தான் மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடக்குது, அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் வந்து அவருடைய டவுட்ஸை வந்து கேட்குறாரு, அந்த டவுட்ஸுக்கு வந்து அவங்க பதில் சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்போ இவர் கேட்ட கேள்வி வந்து இவரை பொறுத்த வரைக்கும் கரெக்டான கேள்வி தான். ஏன்னா வந்து நீங்கள் பண்ணுக்கு ஒரு ஜிஎஸ்டி போகிறீங்க, ஜாமுக்கு ஒரு ஜிஎஸ்டி போகிறீங்க, என்னங்க மேடம் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ இவருடைய கேள்வி வந்து இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டு தான். இவர் வந்து நம்ம கேட்குற கேள்வி கரெக்டாக அப்படின்ற காரணத்தினால தான் அவர் கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. தப்பு அப்படின்னா அவர் கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிருக்க மாட்டார் இல்லையா? ஸோ வந்து இவருக்கு வந்து டவுட்ஸ் இருந்திருக்கு, இந்த கேள்வி வந்து ஒரு சரியான கேள்வி அப்படின்னால தான் நிதியமைச்சர்கிட்ட ஒரு கேள்வி தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. அதற்கான பதிலை அவங்களே கொடுத்துட்டாங்க. ஒருவேளை இவர் கேட்ட கேள்வி தப்பா இருந்திருந்தா தான் இவர் போய் மன்னிப்பு கேட்டிருந்திருக்கணும், இவர் எசக பொசா ஏதாச்சும் வார்த்தையை விட்டுருந்துருக்கணும், இல்லாட்டி கோபத்தில் ஆதங்கத்தில் பேசியிருந்திருக்கணும். யாரு நம்ம அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்கள் ஏதோ கோபத்தில் ஏதோ ஆதங்கத்தில் ஒரு வார்த்தை தடுமாற்றங்களோட நிதியமைச்சர்கிட்ட பேசிட்டார் அப்படின்னா, ஐயோ நம்ம வந்து நிதியமைச்சர்கிட்ட வந்து வார்த்தை தடுமாற்றங்களாக பேசிட்டோமே, வார்த்தையை விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரி போய் மன்னிப்பு கேட்டிருந்துக்கலாம். ஆனால் இவர் கேட்ட கேள்வியெல்லாம் கரெக்டான கேள்வி தான், ரொம்ப சாந்தமாக கேட்குறாரு, ரொம்ப அமைதியாக கேட்குறாரு, பொலைட்டாக கேட்குறாரு, கோபங்கள் இல்லை. அவர் டவுட்ஸ் உள்ளபடியே ஒருத்தருக்கு என்ன டவுட் இருக்குமோ அந்த டவுட்டின் அடிப்படையில் தான் அவர் கேள்வி தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. அப்போ இவர் கரெக்டாக தான் கேட்டிருக்காரு. ஏதாச்சும் கோபமாக பேசியிருந்தாருன்னா போய் மன்னிப்பு கேட்கலாம். அவர் தான் கோபமாக பேசவே இல்லையே, வார்த்தையில உதிர்க்கவே இல்லையே, ரொம்ப சைலண்டாக தானே பேசியிருக்காரு. அப்போ அவரு போய் எதற்காக மன்னிப்பு கேட்கணும்? இந்த கேள்வி எழும்புது இல்லையா? அப்போ ஒரு பொது வழிகளில் இவர் இந்த மாதிரி கேள்வியை கேட்டார், அதன் மூலமாக சமூக வலைத்தளங்களை பேசு பொருளாக மாறிடுச்சு, நமக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு கில்ட்டி ஆகி போச்சு, அப்போ இவரை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிப்பான முறையில் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார். என்ன சொல்ல போறாருந்தா அடித்து கூட இழுத்து வரப்பட்டிருக்கலாம், யாருக்கு தெரியும்? சரி, ரெண்டாவது இவர் வந்து மன்னிப்பு கேட்கிறார். ஓகே, இவர் மன்னிப்பு கேட்கிறார் இல்லையா, அதை வந்து வீடியோ கேப்சர் பண்ணது யாரு?
அது மூலம் வீடியோ கேப்சர் பண்ணது யார்? ஸோ ஒருவேளை வீடியோ கேப்சர் பண்ணால் கூட வச்சுக்கிடுவான். ஸோ கேப்சர் பண்ணப்பட்ட அந்த வீடியோ வந்து பொது வழியில் வெளியிடுவதற்கான தேவைகள் என்ன, காரணங்கள் என்ன? காரணங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பொது வழிகளில் எங்கிட்ட இந்த மாதிரி கேள்வி தூக்கி முன்னாடி வச்சீங்க அப்படின்னா உங்களை மிரட்டப்பட்டு கூப்பிட்டு வச்சு நாங்கள் மன்னிப்பு கேட்க பார்ப்போம் பாருங்கள், இதுதான் எங்களுடைய சர்வாதிகாரம் அப்படின்ற மாதிரி தான் அந்த வீடியோவை எடுத்து பொது வழியில் பகிரங்கமாகவே வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ வெளியிட வேண்டிய தேவைகள் இல்லைல்ல. அவர் வந்து மன்னிப்பு கேட்டார், ஓகே. ஒரு கேட்ட கேள்வி வந்து ஒரு வேளை வந்து அவரே கூட இன்கேஸ் கில்ட்டியாக ஃபீல் பண்ணியிருந்தாலும் கூட அவர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு, ஓகே. அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு சம்பாஷணைகள் முடிஞ்சுச்சு. ஆனால் அதை பொது வழியில் வந்து பாஜகவுடைய ஐடிவிங்கே அஃபிஷியலாக வெளியிடுறாங்க அப்படின்னா, நீங்களை யாராவது கேள்வி கேட்டீங்க அப்படின்னா நாங்கள் இப்படி தான் மன்னிப்பு கேட்க வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்வதாகத்தான் அர்த்தம். அப்போ கண்டிப்பாக நம்மள அவர் வந்து மிரட்டப்பட்டிருக்கணும், மிரட்டி தான் அவர் வந்து கூப்பிட்டு வச்சிருக்கணும். வா வந்து பேசு, மன்னிப்பு கேளு, ஒரு இந்திய நாட்டுடைய nirmala sitaraman அவர்களையே நிதியமைச்சரே நீ கேள்வி கேட்டுருவியா அப்படின்ற மாதிரி அவரை மிரட்டி தான் கூப்பிட்டு வர செஞ்சிருக்கணும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். யார் இந்த annapoorana srinivasan அவர்கள்? இவரால் பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சிகள் வந்து ஏற்பட போகுது, அதான் உண்மை. இந்த annapoorana srinivasan அவர்கள் யார் அப்படின்னா, கொங்கு மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபர். பெரும்பாலும் அனைத்து தரப்பு மக்களாலும் சாதாரண சாமானிய மனிதராலும் கூட அறியப்பட்ட ஒரு தொழில் அதிபர். கொங்கு மண்டலத்தில் வந்து தொழிலதிபர்கள் அப்படின்ன மாதிரி நீங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவருடைய பேரும் அதில் இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு தொழிலதிபர், அனைத்து தரப்பு மக்களாலும் அறியப்பட்ட ஒரு தொழிலதிபர். ஸோ ஒரு தொழிலதிபருக்கே இந்த நிலைமை அப்படின்னா நாளைக்கு சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு என்னவாகும் அப்படின்ற மாதிரி அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற நபர்கள் எல்லாமே கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர்கள் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. ஸோ அந்த ஜாதியை சார்ந்தவர் தான் இந்த annapoorana srinivasan அவர்கள். ஸோ அந்த annapoorana srinivasan அவர்கள் சார்ந்திருக்கின்ற அந்த ஜாதி இருக்கு இல்லையா, அந்த ஜாதி மக்கள் மத்தியில் பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சிகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி கூட அரசியல் நோக்கர்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா பாஜக பொதுவாகவே எந்த இடங்களில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னா கொங்கு மண்டலத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. மற்ற இடங்களை கூட விட்டுருவாங்க, கொங்கு மண்டலத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா கொங்கு மண்டலத்தில் தான் ஓரளவுக்கு வாக்குகள் கணிசமாக வந்து பாஜக வச்சிருக்காங்க. அதனால தான் வானதி சீனிவாசன் அவர்களால் வெற்றி பெற முடிஞ்சுச்சு. ஸோ அப்படி பட்சத்தில் அண்ணாமலை அவர்களும் கூட அதனால தான் பொறுப்பு கொடுத்துருக்காங்க, எல்முருகன் அவர்களும் கூட அதனால தான் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ கொங்கு மண்டலத்தில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தொழில் அதிபருக்கே இந்த நிலைமை அப்படின்னா அப்போ நம்ம நிலைமை என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி தான் நிறையா நபர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதன் மூலமாக பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவுகள் ஏற்பட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த பகுதி வாழ் மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பாஜகவை சார்ந்தவர்களும் கூட அதுதான் பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போதான் ஓரளவுக்கு கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியை வளர்த்துக்கு இருக்கிறோம். ஆனால் nirmala sitaraman அவர்கள் வந்து மொத்தம் எல்லாத்தையும் சோழியை முடிச்சு விட்டாங்க அப்படின்ன மாதிரி கூட நிறையா நபர்கள் ஃபீல் செய்து கொண்டிருப்பதாக சில செய்திகள். அதனால் பாஜகவுக்கு இந்த கொங்கு மண்டலத்தில் பெரும்பாலும் இந்த செல்வாக்கெல்லாம் குறைய ஆரம்பித்திருக்கின்றது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இதனை மையப்படுத்தி தான் கூட நிறையா எதிர்க்கட்சிகள் எல்லாமே போராட்டங்களை மேற்கொண்டு இருக்காங்க. அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவங்க வந்து போராட்டம் பண்ணுறாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ஆனால் இது வந்து ரொம்ப தீவிரமாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, கொங்கு மண்டலத்தில் எப்படியாச்சும் நம்ம வந்து கைப்பற்றணும். அதான் அவங்களுடைய பிரதானமான ஒரு விஷயங்களாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது, வேங்கை வயல் இன்னும் கூட தீர்வுகள் கிடைக்காம இருக்குது. எத்தனை கட்சி போராட்டம் பண்ணாங்க? இன்னைக்கு குரல் எழுப்புகின்ற எத்தனை கட்சிகள் போராட்டம் பண்ணாங்க? ஒரு கட்சி கூட போராட்டம் பண்ணலையே. விடுதலை சிறுத்தை கட்சி பண்ணுறாங்க, கம்யூனிஸ்ட் பண்ணுறாங்க, அவங்க தானே பண்ணியிருக்காங்க. வேறு யாரும் பண்ணால்? இப்போ யாரும் பண்ணவே இல்லையே. அப்போ அதான் சொல்கிறேன், இவங்க வாக்கு வங்கியை மையப்படுத்தி இவங்க போராட்டம் செய்வது என்பது என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்போ எல்லா மக்களையுமே சரிசமமாக பார்க்கறது கிடையாதுன்றேன். அதே ஒரு குற்றச்சாட்டை வந்து நான் பதிவு பண்ணுறேன். எந்த மக்களுக்கு எப்போ பிரச்சனை ஏற்பட்டாலும் களத்தில் இறங்க வேண்டியது ஒவ்வொரு கட்சியினுடைய கடமை. ஏன்னா அந்த கட்சிகளை மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயங்களுக்கு தானே கட்சியை வச்சிருக்கிறாங்க. அப்போ எந்த சாதி மக்கள் பாதிக்கப்பட்டாலுமே அந்த மக்களுக்காக களத்தில் இறங்கணும். ஆனால் இன்னைக்கு நம்ம சீனிவாசன் அவர்கள் பாதிக்கப்பட்ட உடனே நிறைய நபர்கள் என்ன பண்ணுறாங்க, களத்துக்கு போராட்டம் பண்ண போகிறாங்க, நாளைக்கு காங்கிரஸ் போராட்டம் பண்ண போகிறாங்க. கரூர் ஜோதிமணி அவர்கள் பயங்கரமாக வீரியமெல்லாம் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. ஆனால் இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சாதியை மையப்படுத்தி ஒரு அரசியல் மாதிரின்னு தோணுது. ஆனால் ஆண்டாண்டு காலமாக நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்ற அந்த வேங்கைவயல் மக்களுக்கு இன்றைக்கி போராட்டம் செய்கின்ற எந்த கட்சினாலும் நீதிகள் வாங்கி தர முடியல அப்படின்றத ஒரு வேதனையோடு பதிவு பண்ணிக்கிறேன். அது வந்து உள்ளபடியே இந்த கட்சிகள் எல்லாத்துக்குமே வெக்கக்கேடான விஷயம்தான். யார் யாரெல்லாம் அந்த வேங்கைவயல் மக்களுக்காக போராட்டம் செய்யலையோ அவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு வெக்கக்கேடான விஷயம்னு பதிவு செய்து கொண்டு கற்பி ஒன்று செய்து புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்ற நன்றி, வணக்கம்.